நாளைய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள் ஒன்றா பார்த்து வரோம்ல, அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரம். ஏன் கடவுள் வாழ்த்து பார்க்கல அப்படின்னு கேட்பீங்க. ஆல்ரெடி கடவுள் வாழ்த்து வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம், சரிங்களா? கடவுள் வாழ்த்தோ அதோட விளக்கமோ. அதனால் அதுக்கடுத்து இருக்கிற வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தை நீ பார்த்துருவோம், சரிங்களா? முதல் திருக்குறள் பாருங்கள். வானின்று உலகம் வழங்கி வருதலான் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று. மறுபடியும் சொல்கிறாங்க, வானின்று உலகம் வழங்கி வருதலாம் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று அப்படின்றாங்க, சரிங்களா? அதாவது உலக உயிர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக வானின்று உலகம், அது வானத்திலேருந்து மழை வந்து பொழியும். எதுக்காக? உலகத்தில் இருக்கிற உயிர்களை காப்பாற்றுறதுக்காக. அதனால அந்த உலக உயிர்களை காப்பாற்றுறதுனால அந்த மழையை எப்படி சொல்கிறோம்? அமிழ்தம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போது வானத்திலேருந்து பொழிகிற அமிழ்தம் தான் எது? மழை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? இந்த வான்சிறப்பு அதிகாரத்தில் மழையை பற்றி ஃபுல்லாக பாடியிருப்பார், சரிங்களா? இந்த சிறு ஒரு அதிகாரம் படிக்கிறீங்கன்னா அந்த அதிகாரத்தோட பேர் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அப்படியே அந்த திருக்குறள்களை அர்த்தத்தோடு படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து குறள் எண் இரண்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய துவும் முளை. இந்த திருக்குறள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஆனால் அதோட அர்த்தம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, சரிங்களா? அர்த்தம் வேறு ஒன்றுமே இல்லை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது மனிதர்கள் சாப்பிட்றதுக்கான உணவை விளைவிக்கிறதுக்கு வந்து மழை தேவை, சரிங்களா? அந்த உணவை சமைக்கிறதுக்கும் நீர் தேவை. அந்த நீர் எங்கே கிடைக்கு இருந்து கிடைக்குது? மழை மூலமாக தான் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரிக்க சாப்பிட்டு முடிச்சதும் சரி, இல்லை சாப்பிடாம இருக்கிறாலும் சரி, கண்டிப்பாக தாகம் எடுக்கும். அந்த நேரத்தில் நமக்கு அந்த நீர் தான், இது மழையிலேருந்து கிடைக்கிற அந்த மழை நீர் தான் நமக்கு உணவாகவும் அந்த நேரத்தில் பயன்படுது. அதனால தான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை நமக்கு உணவாகவும் பல பயன்படுது, உணவை சமைக்கிறதுக்கும் பயன்படுது. அதற்கப்புறம் நம்ம பசி தீர்க்கிறதுக்கப்புறம் நம்ம தாகத்தை தீர்க்கிறதுக்கான நீராகவும் பயன்படுகிறது இந்த மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறார், சரிங்களா? அடுத்து குறள் எண் மூணு. குறள் எண் மூணு, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உழற்றும் பசி. மறுபடியும் சொல்கிறேன், விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி அப்படிங்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவைப்படுற காலத்தில் வந்து மழை பெய்யாமல் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் வயிற்று பசியானது மக்களை வாட்டி வதைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? விண்ணின்று பொய்ப்பின் மழை பெய்யாது நின்று போனால் வீ விரிநீர் விரிநீர் வீண் உலகத்தை அப்படின்னா கடல் சூழ்ந்த அந்த உலகத்தில் உள்நின்று உடற்றும் பசி, பசியானது மக்களை வாட்டி வதைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இந்த மாதிரிக்கு திருக்குறளில் படிக்கும் போதே அதோட அர்த்தமும் சேர்த்து படிக்கிற மாதிரி அது புரியணும். சரிங்களா? அடுத்து குறள் எண் நான்கு, ஏரின் உலா ஆர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்கொன்றி கால். புயல் என்னும் வாரி வளங்கொன்றி கால். அதாவது யாரை சொல்கிறாங்க? ஏரின் உலா ஆர் உழவர் அப்படின்னா ஏர் வச்சு உழுகிறவங்க யார்? உழவர்கள் தான். சரிங்களா? அந்த மாதிரி உழுகிற இந்த உழவர்கள் கூட தன்னோட வேலையை தொடர்ந்து செய்யணும். சரிங்களா? அப்படி தொடர்ந்து செய்யணும்னா என்ன வேணும்? புயல் எனும் வாரி வழங்குன்றி கால். புயல் வந்தால் என்ன வரும்? மழை வரும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? விவசாயிகள் அந்த உழவர்கள் கூட தாங்க உணவை விளைவிக்கணும் அப்படின்னா அதற்கு மழை வந்து எப்பவுமே வாரி வளங்குன்றி கால், வளம் குன்றாத வளம் மாதிரி வழங்கி மழை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வள்ளல் வந்து எப்படி வாரி வழங்கி கொடுப்பாரோ அது மாதிரி மழையானது வ தொடர்ந்து கரெக்டான நேரத்தில் பேஞ்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உழவர்களால் சரியான அளவு உழுது பயிர் பயிரிட்டு அதற்கான பொருட்களை எடுக்க முடியும். சரிங்களா? அதான் சொல்ல வர்றாரு, ஏரின் உழவர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றி கால் அப்படின்னு. அடுத்து குறள் எண் ஐந்து, கொடுப்பதுவும் கொட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறளுங்க. கொடுப்பதுவும் கொட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதாவது என்ன சொல்கிறாரு பாருங்க, கொடுப்பதுவும் கொட்டார்க்கு சார்வாய் அப்படிங்கிறது. அதாவது மழை வந்து வானத்திலேருந்து மழை பெய்யாமல் போயிடுச்சு அப்படின்னா மக்கள் அனைவரும் ஒரு கேட்டுக்கு ஆளாவார்கள். கேடுன்னா அவங்களுக்கு தெரியல, துன்பத்துக்கு ஆளாவார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரிக்க அவங்க அந்த மாதிரி துன்பத்தில் இருந்து உயிர்களுக்கு மீண்டும் வாழ்க்கை தரணும் அப்படின்னா அதை கொடுக்கறது இது எது சொல் சொல்கிறாரு பாருங்க, எடுப்பதுவும் எல்லாம் மழை. அந்த துன்பத்திலிருந்து நம்மளை துன்பத்தில் ஆழ்த்துறதும் அந்த மழை தான், அந்த துன்பத்துலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வரதும் அதே மழை தான் அப்படின்னு சொல்கிறாரு. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படிங்கிறது. அடுத்து குறள் எண் ஆறு, விசும்பின் துளி வீழின் அல்லல் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. தலை காண்பது அரிது இல்லை தலை காண்பதரிது அப்படின்னு சொன்னால் கூட ஒன்று தான். சரிங்களா? அதாவது வானத்திலேருந்து ஒரு துளி மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னா கூட ஓரறிவு உயிர் இருக்கிற ஒரு புல்லு கூட முளைக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. சரிங்களா?
பாருங்க, விசும்பின் துளி, அதாவது விசும்பின் துளினா விசும்புனா நமக்கு தெரியும் வானம் அப்படிங்கிறது. வானத்தோட துளி என்னது? மழை. அந்த மழை வந்து கீழே பெய்யலை அப்படின்னா அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. அதாவது ஒரு பசுமையான புல்லோட சின்ன நுனியை கூட நம்மளால் பார்க்க முடியாது எப்போ மழை பெய்யாமல் போயிருச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து குறள் எண் ஏழு. நெடுங்கடலும் தண்ணீருமை குன்றும் தடிந்தெழி தடிந்தெழி தான் நல்காது ஆகிவிடின். தடிந்தெழி எழிலி தான் நல்காது ஆகி விடின். அதாவது நெடுங்கடல் அப்படின்னா என்ன தெரியும்? அளவில்லாத நீர் அதிகமாக இருக்கிற நீளமான கடல் அப்படின்னு அர்த்தம் தரும். சரிங்களா? அந்த நெடுங்கடலும் தண்ணீருமே குன்றும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நெடுங்கடலும் தன்னோட என்னது தன்னோட நீரை குன்றும் அப்படின்னு சொல்கிறார். அந்த கடல் நீர் கூட வத்தி போகுமா. தனிந்தெளி தான் நல்காது ஆகிவிடின். எதனால் ஆகி போடுமா? கடல் நீர் தொடர்ந்து ஆவியாகி மேகமாகிக்கிட்டே இருந்துச்சுன்னா தெரியும். இந்த அறிவியல்லாம் படிச்சிருப்பீங்களா, நீர் சுழற்சி அப்படின்னு சொல்லி. கடல் இருக்கும், கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், அந்த மேகம் குளிர்ந்து திரும்பவும் மழையாக வரும் அப்படின்னு இந்த நீர் சுழற்சி படிச்சிருப்பீங்களா? அதை தான் அந்த இடத்துல சொல்ல வர்றாரு. அப்பவுமே திருவள்ளுவர் பாடி இந்த நீர் சுழற்சியை பற்றி திருக்குறளில் பாடியிருக்கிறார் பாருங்க. அப்படி கடல் நீர் கட அவ்வளோ பெரிய கடல் நீர் கூட ஆவியாகி மேகமாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அந்த அளவுக்கு கடல் வற்றி போகிற அளவுக்கு ஆகிரும். அதை தடுக்கணும்னு என்ன பண்ணணும்? தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது கரெக்டாக தொடர்ந்து பெஞ்சால் மட்டும்தான் நீரியல் சுழற்சி கரெக்டாக நடைபெற்று எல்லா உயிர்களும் சிறப்புற்று வாழ முடியும் அப்படிங்கிறத தான் தடிந்தெளியி தான் நல்காதாகிவிடின் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. சரிங்களா? திருக்குறள் வந்து அடிகள் ரெண்டே ரெண்டு தான் இருக்கும், ஆனால் அர்த்தம் வந்து பெருசாக இருக்கும். சரிங்களா? அடுத்து குறள் எண் எட்டு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வானத்திலேருந்து மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, பெய்யாமல் போயிட்டு வறட்சி எதுவும் வந்துடுச்சு அப்படின்னு வறட்சியான காலத்தில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வானத்தில் இருக்கிற தேவர்கள் இருக்கிறாங்களா, வரக்கு மேல், அதாவது வானத்துக்கு மேலே இந்த மேலோகத்தில் தேவர்கள்லாம் இருக்கிறாங்க இருக்கிறாங்க கடவுள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த தேவர்கள் கூட திருவிழா, அந்த கடவுள் தேவர்கள்னு குறிப்பிட்றது வந்து திருவிழா, கடவுள்களை சொல்கிறோம். அந்த கடவுளுக்கு திருவிழா நடக்கணும்னா கூட நமக்கு கரெக்டான டயத்தில் மழை பெஞ்சாகணும் அப்படின்னு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும்ல, கரெக்டாக மழை பெஞ்சால் தான் எல்லோரும் சீரும் சிறப்பாக செழிப்பாக இருக்க முடியும். செழிப்பாக இருக்க தான் சந்தோஷமாக இருக்க முடியும். சந்தோஷமாக இருக்கும்போது தான் கடவுளை நிம்மதியாக கும்பிட முடியும் அப்படிங்கிறத தான் இதெல்லாம் சொல்ல வர்றாரு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை பெஞ்சால் தான் எல்லோரும் க சாமி கும்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கடவுளுக்கு கூட பூஜை பண்ணுறதுக்கான தண்ணீர் கிடைக்காது அப்படிங்கிறத அந்த இதில் சொல்ல வராங்க. சரிங்களா? அடுத்து குறள் எண் ஒன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். தாவம் சரி தானம் தவம் இரண்டும் தங் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். அதாவது விரிந்த இந்த உலகத்தில் வந்து மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லறத்தில், அதாவது தவம் தானம் கொடுக்குறவங்களும் சரி, தவம் பெருகு செய்கிறவர்களும் சரி, இந்த மாதிரியான முக்கியமான அறங்கள் வந்து இந்த முக்கியமான இந்த இரண்டு அறங்களும் உலகத்தில் நிலைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? உலகத்தில் நிலைச்சி நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தானம் வந்து இல்லறத்தில் இருக்கிறவங்க தான் தானம் கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான் தானம் கொடுப்பாங்க. அந்த வாழ்க்கையை துறந்தவங்க தான் தவம் போவாங்க. தானம் கொடுக்குறவங்க இருந்தால் தான் தவம் போகிறவங்க, தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சரியான உணவு அது கிடைக்கும். இந்த ரெண்டுமே நடக்கணும் அப்படின்னா என்ன சொல்லணும், வானம் வந்து எந்த குறையும் இல்லாமல் மழையை நமக்கு கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் தானமும் நடக்கும் தவமும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து குறள் எண் பத்து, நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்கிறது. நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வானத்தில் மழை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் ஒழுக்கம் அப்படிங்கிற நிலை வந்து குறைஞ்சிரும், அது இல்லாட்டி குறைஞ்சே போயிடும். ஏன் அப்படின்னா எவ்வளவு பெருமை உடையவராக இருந்தாலும் சரி, உலகில் எந்த ஒரு பொருளையும் இன்பத்தையும் பெறுறதுக்கு வந்து நீர் தான் அடிப்படை, அனைவற்றிற்கும் நீரே அடிப்படை அப்படிங்கிறது தான் சொல்கிறாரு. நீரின்றி அமையாது உலகு, இந்த நீர் இல்லைன்னா இந்த உலகமே அமையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அவ்வளோதான். இன்றைக்கி வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. நாளைக்கு அடுத்த அதிகாரத்துலேருந்து பத்து திருக்குறள் பார்ப்போம். சரிங்களா? இதை பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் எது இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் இலவச பயிற்சிக்காக நேரடியாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்றிருக்கு. தேவைப்படுகிற நபர்கள் நம்மளோட டெலகிராம் சேனலில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனல் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிலபஸில் இருக்கிற எல்லா திருக்குறள்களும், அதாவது சிலபஸில் இருக்கிற இருபத்தஞ்சி திருக்குறள்களும் ஏற் திருக்குறள் அதிகாரங்களும் ஏற்கனவே நடத்தி முடிச்சாச்சு. அதோட வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நண்பர்கள் தயவு செஞ்சு தர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த சேனலில் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.